பள்ளிக்கூடம் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மாணவர் வணக்கம். மீண்டும் ஒரு வாரம் உங்களை இந்த வீடியோவில் சந்திப்பது மகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கும் உலக நடப்புகள் தொடரில் அடுத்த பகுதியாக ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற சில நிகழ்வுகளினை நாம் தற்போது வீடியோ தொகுப்பாக உங்களுக்கு அளிக்கின்றோம். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்லலாம். இதில் முதலாவதாக இது சமய ரீதியாக இடம்பெற்ற நிகழ்வுகள். ஏப்ரல் மாதத்தில் உலகெங்கிலும் ஈஸ்டர் ஆனது கொண்டாடப்பட்டது. ஏப்ரல் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈஸ்டர் கொண்டாடப்பட்டிருந்தது. அதே போன்று முஸ்லிம்களின் ஈதுல் ஃபித்ர் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அன்று பிறை நாலு மணி எதிர்பார்க்கப்பட்டு ஈதுல் ஃபித்ரும் அதே மாதத்தில் கொண்டாடப்பட்டிருந்தது. ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளை நாம் பார்ப்போம். ஏப்ரல் மாதத்தில் உலக அரங்கில் அரங்கில் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதில் குறிப்பாக சொல்ல போனால் இந்தோனேசியாவின் பொதுத் தேர்தல் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெற்றது. ஸ்லோவாக்கியாவின் ஜனாதிபதி தேர்தல் பீட்டர் பெல் பெலெக்ரினி என்ற நபர் ஏப்ரல் ஆறாம் தேதி அன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். தென்கொரியாவின் சட்டமன்ற தேர்தல், அதாவது பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தாம் தேதி இடம்பெற்றது. அதே போன்று சோலமன் தீவுகளின் பொதுத் தேர்தலும் ஏப்ரல் பதினேழில் இடம்பெற்றிருந்தன. இதன் பின்னர் குரோஷிய நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலும் ஏப்ரல் பதினேழில் இடம்பெற்றிருந்தது. அதாவது ஏப்ரல் மாதம் மாத்திரம் ஐந்து நாடுகளில் தேர்தல்கள் நடைபெற்று ஆட்சிகள் மாறியிருந்தன. தேர்தல்கள் இடம்பெற்ற ஒரு நாடுகளாக இந்தோனேசியா, ஸ்லோவாக்கியா, தென்கொரியா, சோலமன் தீவு, குரோஷியா ஆகிய நாடுகள் காணப்படுகின்றன. இவை அரசியல் ரீதியான நிகழ்வுகளாக ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்றிருந்தன. இதைத் தொடர்ந்து விளையாட்டு நிகழ்ச்சிகளாக இடம்பெற்றிருந்தது. கோடைகால ஒலிம்பிக் தீப்பந்தம் ஓட்டப் போட்டி பிரான்ஸ் மற்றும் அதைத் தொடர்ந்து ஏனைய நாடுகளில் தொடங்கியிருந்தது. உலகில் பிரசித்தமான மற்றொரு கழகங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியான கிரிக்கெட் விளையா கிரிக்கெட்டின் ஐபிஎல் ஆன இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியன் பிரீமியர் லீக்ஸ் திட்டமிட்டபடி ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்றன. அதே போன்று யுஎஃப்ஏ சாம்பியன்ஸ் லீக் முக்கிய நோக் அவுட் நிலை ஆட்டங்கள் ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்றன. இவையே விளையாட்டு தொடர்பான நிகழ்வுகளாக ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளாக காணப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் தொடர்பான சில அவதானிப்புகளும் அனுஷ்டானங்களும் ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்றிருந்தன. அது ஏர்த் டே என கூறப்படும் புவி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று முழு உலகெங்கும் கொண்டாடப்பட்டது அல்லது அனுஷ்டிக்கப்பட்டது. காலநிலை தொடர்பான காலநிலை மாற்றங்கள் தொடர்பான நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்தும் செலுத்துவோம் என்று சொல்லும் பொழுது இதான புவி தினம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டில் இடம்பெற்றிருந்தது. அதே போன்று உலகளாவிய பவளப்பாறைகள், அதாவது கோரல் கோரல்ஸ் என்று கூறப்படும், ஆங்கிலத்தில் கோரல்ஸ் என்று கூறுவார்கள். பவளப்பாறைகள் தொடர்பான அவற்றினை சுத்தம் செய்தல் அல்லது அவற்றினை கடல் மாசடைதலுடன் தொடர்பான விடயங்களாக பவளப்பாறைகள் தற்போது அசுத்தமடைந்து வருகின்றன அல்லது மாசடைந்து வருகின்றன. அவற்றினை சுத்தப்படுத்துவது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக அளவிலான பவளப்பாறைகளை சுத்தம் செய்த நிகழ்வானது ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்றிருந்தது. இது சுற்றாடல் ரீதியாக அல்லது என்வாயன்மெண்ட் ரீதியான அனுஷ்டானங்களும் அவதானிப்புகளாக ஏப்ரல் மாதம் காணப்படும். ஏனைய நிகழ்வுகளாக ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விடயம் சூரிய கிரகணம், எக்லிப்ஸ் என்று கூறப்படும் சூரிய கிரகணமானது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வட அமெரிக்காவின் சில பல பகுதிகளில் வட அமெரிக்காவின் சில பகுதிகளில் தென்பட்டிருந்தன. அதே போன்று ரோலிங் ஸ்டோன்ஸ் என்று சொல்லப்படும் இசை நிகழ்ச்சியானது அமெரிக்கா மற்றும் கனடாவில் நிகழ்ச்சியாக இடம்பெற்றது. இது இதுவும் ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளாக காணப்படுகின்றன. அதே போன்று இதை இதற்கு மேலதிகமாக இடம்பெற்ற வேறு நிகழ்வுகளாக நாம் கூற வேண்டியது ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளாக தென்னாப்பிரிக்க பேருந்து விபத்து ஒன்று ஏற்பட்டது ஏப்ரல் ஐந்தாம் தேதி. இதில் நாற்பத்தி ஐந்து பேர் பலியாகியிருந்தார். தாய்வான் நிலநடுக்கம் ஏற்பட்டது ஏப்ரல் மூன்றாம் தேதி. ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் நாலாக பதிவாகி உயிரிழப்புகளையும் சேதங்களையும் ஏற்படுத்தியிருந்தது இந்த தாய்வான் நிலநடுக்கமானது. அதே போன்று எழுபத்தி விதமான ப பவளப்பாறைகள் நான் முன் கூறியது போல பாதிக்கப்பட்டிருந்தன. அவற்றினை சுத்தப்படுத்தும் அல்லது அவற்றினை மேம்படுத்தும் நடவடிக்கை, கோரல்ஸினை மேம்படுத்தும் நடவடிக்கைகளும் இவ்வாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளாக காணப்படுகின்றன. இவை ஏப்ரல் மாதத்தில் இடம்பெற்ற முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பாக உங்களுக்கு நாம் வழங்குகின்றோம். இது இதற்கு மேலதிகமாக ஏதாவது இன்னும் விடயங்கள் காணப்படுமாயின் அவை தொடர்பாக உங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். இதைத் தொடர்ந்து நாம் மே மாதத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளின் தொகுப்பினை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகின்றேன்.